Hi friends, Thavasi Herbals நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு ஸ்பெஷலான கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெற்றிலையையும் ரோஜா குல்கந்தையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த கொழுக்கட்டை ரெசிபி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு பத்து இலை வெத்தலையை எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த வெற்றிலைகளை வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். அரைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்தே அரைச்சிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வெற்றிலையோட ஜூஸை மட்டும் தான் பயன்படுத்த போகிறோம். அரைக்கிறப்ப தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். தண்ணி அதிகமாக சேர்த்தோம்னா கொழுக்கட்டையோட கலர் வந்து ரொம்ப லைட்டாக தான் கிடைக்கும். அதனால் அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஓரளவு திக்காக இருந்தால் தான் நமக்கு கொழுக்கட்டை கலர் நல்லா க்ரீனாக இருக்கும். இப்போ ஒரு கப் கொழுக்கட்டை மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற வெற்றிலை சாறை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கிறலாம். மொத்தமாக ஊற்றிடாதீங்க ஜூஸை. கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த மாதிரி தெளித்து விட்டு தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து ஓரளவு கட்டியான பதத்துக்கு தான் பிசையணும். அப்போ தான் நமக்கு மோல்டுலேருந்து அன்மோல்டிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா மோல்டில் ஒட்டிக்கிட்டு வராது பிய்யும் கொழுக்கட்டை. அப்புறம் மாவை ஓரளவு நல்லா கட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. மாவை பிசைஞ்சு ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உடனே நம்ம வந்து கொழுக்கட்டையாக செஞ்சிடலாம். இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மோல்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா தான் நம்ம மோ மா மோல்டில் மாவை வச்சுட்டு திருப்பி அன்மோல்டிங் பண்ணுறப்ப எதுவும் ஒட்டாமல் வரும். ஷேப் ரொம்ப அழகாக வரும். ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அந்த மோல்டில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எக்ஸஸாக இருக்க மாவை இப்போயே எடுத்துருங்க. இப்போ நான் இதில் ரோஜா குல்கந்தை வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ரோஜா குல்கந்தை வச்சுட்டு அப்புறம் திருப்பி கொஞ்சம் மாவை வச்சு அதை ஷீல் பண்ணிக்கலாம். நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. இல்லாட்டினா வந்து குல்கந்து வந்து வெளியே வந்துடும். எக்ஸஸாக இருக்க மாவை தொடச்சி எடுத்துருங்க. நம்ம இப்போ கொழுக்கட்டையை அன்மோல்டிங் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி நம்ம மிச்ச மாவுகளையும் கொழுக்கட்டையாக செஞ்சுக்கிறலாம். எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக செஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் இட்லி பாத்திரத்தில் வச்சு கொழுக்கட்டையாக வந்து இதை அவிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மணம் வர்ற வரைக்கும் அவிக்கணும். இப்போ நம்ம கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தவசி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Happy Vinayagar Chaturthi. Thank you.